அவங்களுக்கு ஆட்சின்னா என்னன்னு தெரியுமா? நிர்வாகம்னா என்னன்னு தெரியுமா? டயரை நக்குன்னா நக்குவாங்க, காலில் விழுனா விழுவாங்க, அடிமைங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் யாரோ ஒரு சிலரை பார்த்து சொன்னாரு அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எப்படி மறப்பீங்க? அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமியையும் பன்னீர்செல்வத்தையும் பார்த்து அப்படித்தான் அடிமைங்கன்னு சொன்னாரு, டயர் நக்கின்னு சொன்னாரு, நிர்வாகம்னா என்னன்னு தெரியுமான்னு அவங்க முதலமைச்சரா இருக்கும் போதே அப்படிதான் விமர்சனம் பண்ணாரு அன்புமணி ராமதாஸ். அந்த வரலாறெல்லாம் பேச போறோமானா கிடையாது. அன்புமணி ராமதாஸ் யார அடிமைன்னு சொன்னாரோ, யார டயர் நக்கின்னு சொன்னாரோ அவங்க என்ன பண்ணிருக்காங்க, துணிச்சலா பாஜக கொண்டு வந்த வக்பு சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து நாடாளுமன்றத்துல வாக்களிச்சுட்டு வந்திருக்காங்க பிஜேபிக்கு எதிராக. ஆனா யார் வந்து பெரிய துணிச்சல்காரர் மாதிரி காட்டிக்கிட்டு எடப்பாடியையும் பன்னீர்செல்வத்தையும் டயர் நக்கி அடிமைன்னு சொன்னாரோ அவரு ரொம்ப துணிச்சலா நாடாளுமன்றத்துக்கே போகாம வீட்லயே உக்காந்துக்கிட்டு டேபிள் டென்னிஸ் விளையாடிக்கிட்டு இருக்காரு, வாக்களிக்க போல. இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி இந்திய அளவுல வரும்போது வீட்டுல உட்காந்துக்கிட்டு மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு அன்புமணி ராமதாஸ். இன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தை அவருக்கே திரும்ப வந்திருக்கு. அவர் தான் அடிமை அன்புமணி ராமதாஸ், அவர் தான் டயர் நக்கி அன்புமணி ராமதாஸ். பாஜகவுக்கு பயந்து நடுங்கி போய் அவங்களோட கட்டளைக்கு அவங்க அன்புமணியோட குடுமையை பிடிச்சி ஆட்டி விற்கிறதுல அமைதியாகி வீட்டுல அமைதியா அடங்கி ஒடுங்கி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ஆனா அதிமுக துணிச்சலா போய் வாக்கு செலுத்தி வந்திருக்கு. தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது ArasiyalVengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். அன்புமணி ராமதாஸ் டயர் நக்குன வேலையை கொஞ்சம் விவரமா பேசுறதுக்கு முன்னாடி, அவரோட அடிமைத்தனத்தை கொஞ்சம் விவரமா பேசுறதுக்கு முன்னாடி வக்பு திருத்த மசோதா என்ன அப்படின்னா என்ன அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் சுருக்கமா நம்ம இந்த பதிவை முழுமையா புரிஞ்சுக்கிறதுக்காக சுருக்கமா ஒரு முறை வக்பு மசோதானா என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுவோம். வக்பு வாரியம் அப்படின்னா எப்படி இந்து அதாவது கோவில்களை கோவில் சொத்துக்கள் எல்லாம் நிர்வகிக்க இந்து சமய அறநிலையத்துறை அப்படின்னு அரசின் கட்டுப்பாட்டுல இந்து சமய அறநிலையத்துறை இருக்கோ, அந்த சொத்துக்களை நிர்வகிக்குதோ, அது போலதான் இஸ்லாமியர்களுக்கான அந்த இஸ்லாமிய மன்னர்களும் இஸ்லாமியர்களும் ஒரு அறக்கட்டளையா வக்பு அப்படிங்கிற அந்த வக்புனாலே தானமா கொடுக்குறது. அப்படி தானமா கொடுத்த சொத்துக்கள் எல்லாம் நிர்வகிக்கிறதுக்கு தான் வக்பு வாரியம், வக்பு கவுன்சில் அப்படிங்கிற அந்த அறக்கட்டளையும் நிர்வாகமும் இருக்கு. அதுவும் அரசின் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. முழுக்க முழுக்க தனியார் கட்டுப்பாட்டிலேயோ வெறுமனே இஸ்லாமியர்கள் மட்டுமே அதை கட்டுப்படுத்துற மாதிரியோ கிடையாது. எப்படி இந்து சமய அறநிலையத்துறை கோவில் சொத்துக்களை கட்டுப்படுத்துதோ நிர்வகி கட்டுப்படுத்துதோங்கிறத விட நிர்வகிக்குதோ, அதே போலத்தான் வக்பு வாரியத்தையும் அரசு க நிர்வகிக்குது. எப்படி இந்து சமய அறநிலையத்துறைக்கு இந்துக்கள் தான் நிர்வாகிகளா இருக்க முடியுமோ அதே போலதான் வக்பு வாரியத்துக்கும் இஸ்லாமியர்கள் தான் நிர்வ நிர்வாகிகளா இருக்க முடியும். அதை தாண்டி ரெண்டு பேரு இஸ்லாமியர்கள் அல்லாதவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல விதிமுறை இருக்கு. முதல்ல மாநில குழு, மத்திய குழு அப்படின்னு ரெண்டு குழு இருக்கு வக்ஃபு வாரியத்துல. மாநில குழுல பதினோரு பேர் கொண்ட குழு அது. ஒரு சில இடத்துல பதினோரு பேர் கொண்ட குழு அப்படிங்கிறாங்க. அண்ணன் திருமாவளவன் நாடாளுமன்றத்துல பேசும்போது பதினோரு பேர் கொண்ட குழு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இன்னும் ஒரு சிலர் வந்து பன்னெண்டு பேர் கொண்ட குழு அப்படின்னு சொல்லப்படுது. பதினொன்னு அல்லது பன்னெண்டு பேர் கொண்ட மாநில குழு, இதை நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பன்னெண்டு பேர் கொண்ட குழுவுல இதுக்கு முன்னாடி வழக்கமான நடைமுறையில எப்படி அந்த குழுவை நிர்வகிக்கிறவங்க இருப்பாங்க அப்படின்னா, ரெண்டு இஸ்லாமிய எம்எல்ஏ இருக்கணும், ரெண்டு இஸ்லாமிய எம்பி இருக்கணும், அது இல்லாம ஆஹ் இஸ்லாமிய பெண்மணிகள் ரெண்டு பேர் இருக்கணும், இஸ்லாமியர் அல்லாதவர் ரெண்டு பேர் இருக்கணும். இப்படி கட்டாயம் அதுக்குள்ள இத்தனை பேர், எட்டு பேர் இந்த கேட்டகரிக்குள்ள இருக்கணும் நிர்வகிக்க. ஆனா அந்த பன்னெண்டு பேர்ல எட்டு பேர் இந்த கேட்டகரிக்குள்ள இருக்கிறத தான் இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற அந்த விதிமுறையத்தான் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள், இஸ்லாமியருங்கிற அந்த வார்த்தையை தூக்கிடுச்சு இந்த பாசிச பாஜக, இந்துத்துவ பயங்கரவாத பாஜக. இஸ்லாமியர்களோட வக்பு வாரியத்தை, சொத்துக்களை யார் வேண்டா நிர்வகிக்கலாம், யார் வேணா ஆட்டைய போடலாம் அப்படிங்கிற சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கு. சட்ட திருத்தத்தை தான் இப்போ கடுமையான எதிர்ப்புகளையும் மீறி நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு அந்த மசோதா எதிர்ப்பு தெரிவிச்சு போயும் அங்கேயும் அநியாயங்களை பண்ணி அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த மசோதாவை தாக்கல் செஞ்சு பன்னெண்டு மணி நேரத்துக்கும் மேல விவாதங்களை தொடர்ந்து நள்ளிரவு ரெண்டு மணிக்கு கிட்ட அந்த மசோதாவை நிறைவேற்றிருக்கு ஒன்றிய பாசிச பாஜக, பயங்கரவாத பாஜக. கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பத்தி எட்டு பேர் நினைக்கிறேன், அந்த எண்ணிக்கை நான் டிஸ்பிளே பண்றேன், நீங்க பாருங்க. இருநூத்தி எண்பத்தி எட்டு பேர் ஆதரவாகவும் இருநூத்தி முப்பத்தி மூணு இல்ல முப்பத்தி எட்டு பேர் எதிராகவும் வாக்களிச்சிருக்காங்க. இப்படி இஸ்லாமியர்கள் எப்படி இந்துக்கள் அல்லாதவர்கள் இந்து அறநிலையத்துறையை நிர்வகிக்க முடியாதோ அது போல இஸ்லாமியர் அல்லாதவர் நிர்வகிக்க கூடாது அப்படிங்கிற அந்த விதிமுறையை தான் தளர்த்தி யார் வேணா நிர்வகிக்கலாம். அதுவும் பாஜக ஆள்ற மாநிலங்கள்ல முழுக்க முழுக்க சங்கிகளையே அந்த நிர்வாகத்துல போட்டு அந்த வக்பு வாரியத்தோட சொத்துக்களை சங்கிகள் சூறையாடிக்கலாம், ஆட்டையை போட்டுக்கலாம் அப்படிங்கிற அந்த நிலைமைக்கு தான் இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி ரெண்டு ஜீரோ லட்சம் கோடி வந்து வக்பு வாரியத்தோட சொத்துக்கள் இருக்கு. அந்த சொத்துக்களை மொத்தமும் அபகரிச்சு ஆட்டையை போட்டு தின்னு செரிக்கவும் இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களா அவங்களை கிட்டத்தட்ட ஒரு அகதிகள் போல மாத்தவும் தான் இந்த திட்டத்தை தீட்டி ரொம்ப கடுமையான முயற்சிகளை செஞ்சு பெரும்பான்மை இல்லைன்னாலும் கூட அதுக்கான சதி வேலைகளா செஞ்சு ரெண்டு மணிக்கு நள்ளிரவு ரெண்டு மணிக்கு இந்த மசோதாவை நிறைவேற்றிருக்கு இந்த பயங்கரவாத பாஜக. பாஜக பதவி ஏற்றல ஏற்றதிலிருந்து இஸ்லாமியர்கள் மீது மிக கடுமையான அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் அவங்களை தனிமைப்படுத்துற வேலையும் இந்த பாசிச பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும், தொடர்ச்சியா இந்த சமூகத்துல பட்டியலினத்து மக்கள் வந்து மிக பெரும் ஒடுக்குமுறைகளை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா அவங்கள விடவும் மிக மோசமான ஒடுக்குமுறைகளை அனுபவிக்கிற சமூகமா சிறுபான்மையின சமூகம், குறிப்பா இஸ்லாமிய சமூகம் வந்து இருக்கு. தொடர்ச்சியா இந்த பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி ஏற்றதுல இருந்து அவங்களுக்கு எதிராக குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வர்றது, காஷ்மீர்ல த்ரீ செவன்டி த்ரீ செவன்டி அமல்படுத்தினது, அவங்களுக்கு இஜாப் இஜாப் தடை சட்டம் கொண்டு வந்தது, அவங்க மசூதிக்குள்ள தொழுதுகிட்டு இருந்தா அவங்க தொழுகையின் போதே அவங்கள வெளியே எடுத்துட்டு வந்து தாக்குறது, கும்பல் கொலைகள் பண்றது, மாட்டுக்கறி வச்சிருந்தாங்கன்னு அடிச்சு கொல்றது, இல்ல கோவில்கள் எல்லாம் அங்க எங்க சிவன் படுத்திருக்காரு, அங்க விஷ்ணு படுத்துக்கிட்டு இருக்காரு, ராமர் படுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தொடர்ச்சியா மசூதிகளுக்கு நெருக்கடி கொடுக்கிறது. இவங்க இப்ப இந்து பண்டிகைகள் கொண்டாடுறன்ற பேர்ல மசூதிகளை இழுத்து பூட்டுறது, ஆஹ் தார்பாய் போட்டு மூடுறது, அவங்க வீடுகளை புல்டோசர் வச்சு இடிக்கிறது, சொந்த இடம் சொந்த நிலத்துல பட்டா நிலத்துல கட்டி வச்சிருக்கிற வீட்டையே புல்டோசர் கொண்டு இடிக்கிற அந்த கொடூர ஆட்சி, அந்த பாதுகாப்பற்ற அந்த இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பற்ற ஆட்சி தான் கடந்த பத்து வருடங்களை தாண்டி நடந்துகிட்டு இருக்கு. சொந்த பட்டா நிலத்துக்கே இந்த நிலைமை அப்படின்னா வக்ஃபு வாரிய சொத்துக்களுக்கு எவ்வளவு பெரிய பேர் ஆபத்து வந்திருக்கு. அது அந்த இஸ்லாமிய மக்களுக்கான நலத்திட்டங்களுக்காக அந்த சொத்துக்களும் பணமும் பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதை ஆட்டைய போட, அவங்களை தனிமைப்படுத்த, அவங்க மீது பயங்கரவாத தாக்குதல் பண்ணி, அதாவது எல்லா விதங்கள்லயும் தாக்குதல் நடத்தி அவங்களை இரண்டாம் தர குடிமக்களா மாத்தி அவங்கள ஒரு அகதிகள் போல மாத்தணும் அப்படிங்கிற திட்டத்தை தீவிரமா நம்ம சொன்ன எல்லா வேலைகளையும் தொடர்ச்சியா அந்த பத்து ஆண்டுகளா மிக கடுமையான ஆஹ் நெருக்கடிகளை இஸ்லாமிய மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதனோட உச்சகட்டம் தான் இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டம். அது மட்டும் இல்லாம இஸ்லா எப்படி இந்துக்களை ஜாதியா பிரிச்சு துண்டாடுமோ, இப்ப தலித்துகள் பட்டியலினத்த மக்கள் எடுத்தா அவங்க தலித்துகளா கூட ஒன்றிணைஞ்சிடக்கூடாது அப்படின்னு அவங்கள சாதியா துண்டாடும் இந்த பாசிச பாஜக. ஓபிசி எடுத்துக்கிட்டா தலித் அல்லாதவர்கள், பார்ப்பனர் அல்லாதவர்கள் எடுத்துக்கிட்டா பார்ப்பனர் ஓபிசி மக்களையும் அவங்க ஓபிசியா ஒன்றிணைஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஜாதியா தூண்டாடும், ஜாதியா கலவரங்களை தூண்டிவிடும், ஜாதி அரசியல வெறுப்பு அரசியல தூண்டிவிட்டு அதற்கான ஆட்களை வளர்த்துவிடும். இங்க ஒற்றுமையை ஒரு ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் இந்த பார்ப்ப பாஜக வளர்த்துக்கிட்டு இருக்கோம், அது பார்ப்பனர்கள் கிட்ட தான். பார்ப்பனர்கள் கிட்ட பல்வேறு சாதிகளா இருந்தாலும் கூட அவங்களையெல்லாம் ஒன்று திரட்டி பார்ப்பனர் அல்லாத மக்கள் கிட்ட வன்முறைய, கலவரத்தை, வன்மத்தை விதைக்கிற வேலையை மட்டும்தான் பாஜக செய்யும். மத்த மீதி எல்லாரையும் துண்டாடும். அதே போலத்தான் இஸ்லாமியர்களையும் ஒட்டுமொத்தமா வக்பு வாரியம், வக்பு கவுன்சில் அப்படின்னு இருந்ததை அவங்கள துண்டாடுற விதமா ஆகாக்கனி முஸ்லிம், சியா முஸ்லிம், போரா முஸ்லிம் அப்படின்னு வகைப்படுத்தி அவங்களுக்கு ஒவ்வொரு வகைக்கும் தனித்தனி வக்ஃபு போர்டு அப்படிங்கிற மாதிரி அவங்கள பிரி பிரித்தாளுகின்ற சூழ் சூழ்ச்சியை வந்து எப்படி இந்துக்களை பிரித்தாளுற சூழ்ச்சியை இந்த பாஜக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோ, அதே போல இஸ்லாமியர்களும் ஒன்றிணைஞ்சிடக்கூடாதுன்னு அவங்களை துண்டாடுற வேலையை இந்த பாஜக அரசு இந்த திருத்த சட்டத்தின் மூலமா கொண்டு வந்திருக்கு. பயங்கரவாத பாஜக இந்த மனித குலத்துக்கே விரோதியான பாஜக ஒரு செயலை ஒரு கூட்டத்துக்கிட்ட ஆரம்பிக்குதுன்னா அங்கதான் அவங்க தொடங்குறாங்கன்னு அர்த்தமே தவிர அவங்கள மட்டுமே கார்னர் பண்றாங்கன்னு அர்த்தம் இல்லை. அவங்க அங்க தொடங்கி அதை சக்சஸ் பண்ணிட்டு அதுக்கடுத்து இன்னொரு கூட்டத்துக்கு வருவாங்க, அதுக்கடுத்து இன்னொரு கூட்டத்துக்கு வருவாங்க. தொடர்ச்சியா எல்லாரையும் துண்டாடி பார்ப்பனர்களுக்கான நாடா பார்ப்பனியத்தை அதிகாரத்துல கோலோச்ச வைக்க மட்டுமே சனாதன காலத்துக்கு வேத காலத்துக்கு கொண்டு போய் நம்ம எல்லாரையும் பாப்பாங்காலடியில போடுறதுக்கான வேலையத்தான் ஆர் எஸ் எஸ் பாஜகவும் சேர்ந்து செய்யும். அதுக்கான முன்னெடுப்பு தான் இந்த வக்பு திருத்த சட்ட மசோதா. அதுல இவ்வளோ பெரிய நெருக்கடியை இஸ்லாமியர்களுக்கு உண்டு பண்ணிருக்கு இந்த பயங்கரவாத பாஜக. இதை எதிர்த்து எல்லாரும் திமுக உறுப்பினர்கள் எல்லாம் வாக்களிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில இருந்து ஒரு கட்சி வாக்களிச்சிருக்கு அப்படின்னா அது தமிழ் மாநில காங்கிரஸ் தான். அதுக்கப்புறம் நம்ம இளையராஜா வாக்களிச்சிருக்கார், அவரை விடுங்க. தமிழ் மாநில காங்கிரஸோட தலைவர் தான் வாக்களிச்சிருக்காரு. வாக்களிக்காம மறைமுகமா ஆதரவு தந்தது தவிர்த்தது வந்து நம்ம அன்புமணி ராமதாஸ். ஏம்பா இவ்வளவு வாக்கு வித்தியாசம் சொல்ற, கிட்டத்தட்ட முப்பது நாற்பதுக்கு மேல வாக்கு வித்தியாசம் இருக்கு. அவர் ஒருத்தர் வாக்களிக்காம போனா அத அதனால என்ன பாதிப்பு அடைஞ்சிட போடுது அப்படின்னா கிடையாது. நாம யாருக்காக இருக்கோம், யார் பக்கம் இருக்கோம் அப்படிங்கிற நிலைப்பாட்டை நாம காட்ட வேண்டியது முக்கியமான கடமை. இந்த இந்த சிறுபான்மையின மக்களுக்காக, பாதிக்கப்படுற மக்களுக்காக நம்ம போய் முன்கள போராளியா நிக்கிறோம். உங்க ஒரு ஓட்டு சரி, ஒரு ஓட்டு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிற நிலைமையில நீங்க என்னத்தை வாக்களிச்சு கிழிச்சிங்க? போய் குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவால வாக்களிச்சுட்டு வந்து கூட்டணி தர்மம் நீங்க இங்க வந்து ஈழத்தமிழர்கள் எங்கள் தொப்புள் கொடி உறவுகள்னு கதை பேச வேண்டியது. அந்த ஈழத்தமிழர்களுக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு வாக்களிச்சுட்டு வந்து கூட்டணி தர்மம்னு கதை பேசுனீங்க. விவசாய சட்டத்துக்கு விவசாயிகள் அங்க டெல்லி குழுல உட்கார்ந்துக்கிட்டு இருநூறு முந்நூறு நாட்களுக்கு மேல குடும்பத்தோட அங்க முகாமிட்டு போராடிக்கிட்டு இருந்தோம். எத்தனை பேர் செத்தான், எத்தனை பேர் படுகொலையானோம். அதுக்கு காரணமும் அன்புமணி ராமதாஸ் இல்லையா? ஆதரிச்சு ஓட்டு போட்டார் இல்லையா? இன்னைக்கு அந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய பேராபத்து வந்திருக்கு. உங்க கடமை என்ன? டேபிள் டென்னிஸ் விளையாடுறதா? ஆனா அது பழைய வீடியோவா கூட இருக்கலாம். இல்ல என்ன இல்லைன்னா மட்டும் நீங்க என்ன பண்ணிட்டு இருப்பீங்க? தினந்தோறும் மக்கள் கிட்டயா இருக்கீங்க. அப்படியே நாள் கணக்குல தூங்காம கொள்ளாம ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் தூங்குற, மீதி நேரம் எல்லாம் மக்கள் கிட்ட போறோம், புத்தகத்தை படிக்கிற, நூல் வெளியீட்ட விழா பண்றேன், தமிழ் தேசியத்தை பேசுறேன், திராவிடத்தை பேசுறேன், அம்பேத்கரியத்தை பேசுறேன், மக்களுக்கு பாடம் நடத்துறதுக்கே பொழுது போயிருதியா அப்படின்னு ஓய்வில்லாம உழைச்சிட்டு இருக்காரு. அதனால நாடாளுமன்றத்துக்கு போக முடியல அப்படின்னு சொல்ல போறாரா அன்புமணி ராமதாஸ்? ஒண்ணு குடும்பத்தோட ஷாப்பிங் போயிருப்பாரு, இல்லைன்னா ஸ்போர்ட்ஸ் கிளப்ல போயிட்டு ஏதாவது டேபிள் டென்னிஸ் விளையாடிட்டு இருப்பாரு, இல்லைன்னாக்கா டென்னிஸ் விளையாடிக்கிட்டு இருப்பாரு. இதை தவிர வேற என்ன பண்ணுவார் அவரு? அந்த மக்களுக்காக போய் நிக்காம நீங்க வாய் கூசாம இன்னொரு தடவை இஸ்லாமியர்களுக்காக நாங்க இருக்கோம், இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி நாங்க தந்தோம் அப்படின்னு இன்னொரு தடவை உங்களால வாய் கூசாம பேச முடியுமா? நீங்க நாடாளுமன்றமே போகாம வீட்லயே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு எதுக்கு நீங்க உங்களுக்கு பதவி?
வெறுமனே உங்களுக்கு பின்ன Anbumani Ramadoss member of parliament, Anbumani Ramadoss M L A, Anbumani Ramadoss அமைச்சர், அன்புமணி ராமதாஸ் முதலமைச்சர், அன்புமணி ராமதாஸ் பசுமை தாயக தலைவர், அன்புமணி ராமதாஸ் இளைஞரணி தலைவர், இப்படின்னு ப-, பட்டம் போட்டுக்கிறதுக்கு உங்களுக்கு நாங்க வாக்களிச்சுட்டு இருக்கணும். இளிச்சவாய பசங்களா நாங்க? உங்க நீங்க பேருக்கு பின்னாடி பெருமையா போட்டுக்கிறதுக்கா நான் எங்க ஓட்டு? ஃபார்மாலிட்டிக்கு சுத்த சைபரா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கூட்டத்தொடருக்கு ஒரு ரெண்டு நாள் போயிட்டோம், ரெண்டு நாள் மூணு நாள் அங்க இருந்துட்டு வந்துருவோம், ஒரு ட்ரிப்பு போன மாதிரி இருக்கும் அப்படின்னு கையெழுத்து போட்டு வந்துருவோம் அப்படின்னு ஒவ்வொரு கூட்டத்தொடர் நடக்கும்போது ஒரு ரெண்டு நாள் இல்ல மூணு நாள் இல்ல ஒரு அஞ்சு நாள், அஞ்சு நாள்லாம் இருந்தேன்னா ஃபேமிலியோட ட்ரிப்பு போயிருப்பார் போல, அங்க போய் சைன் போட்டு சைன் போட்டு அங்க போய் ஊர் சுத்திட்டு வந்திருப்பார் போல. இந்த ஜனவரியிலிருந்து இருபத்தஞ்சு நாளைக்கு மேல நடந்த கூட்டத்தொடர்ல, பட்ஜெட் கூட்டத்தொடர்ல வெறும் ஆறு நாள் தான் அவரு பிரசன்ட் ஆயிருக்காரு, மீதி நாள்லாம் ஆப்சென்ட். கிட்டத்தட்ட ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தி எட்டு நாள் நடந்த கூட்டத்தொடர்ல வெறும் பதினெட்டு நாள் தான் போய் கையெழுத்து போட்டிருக்காரு. பெரிய விவாதம், அவர் கேள்வி கேட்டாரு, தனிநபர் மசோதாவை தாக்கல் பண்ணிட்டாரு, மசோதாவை ஆதரிச்சாரு, எதிர்த்தாரு, விவாதம் பண்ணாரு, ஒண்ணும் கிடையாது. இங்க உட்கார்ந்துட்டு வாயிலேயே நாங்க ஆ ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னா எங்க போய் பேசணும் அதை? நீங்க உங்களை எதுக்கு நாங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம்? இங்க இந்த மக்கள் மக்கள் எங்களோட குரலா நீங்க ஒலிக்கணும். நாடாளுமன்றத்துல போயிருந்தானே உங்களை வாக்கு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தப்பவும் நாடாளுமன்றத்துக்கு போல, எம்எல்ஏக்களெல்லாம் உங்களை அதிமுக மூலமா நியமன எம்பியா தேர்ந்தெடுத்தப்பவும் நீங்க அதிமுக போல, அதிமுகவையும் கழட்டி விட்டு கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டு பிஜேபி கூட ஒட்டிக்கிட்டீங்க. யாருக்கு தான் உண்மையா இருக்கீங்க? மக்களுக்கும் உண்மையா இல்ல, கூட்டணி கட்சிக்கும் உண்மையா இல்ல, பாஜகவுக்கு மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆரம்பிச்ச அன்புமணி ராமதாஸோட விசுவாசம், அவரை அமலாக்கத்துறை அவர் வீட்டுக்கு வந்துடக்கூடாது, தைலாபுரம் தோட்டத்துக்கு போயிடக்கூடாது, அவரை சிபிஐ கைது பண்ணிடக்கூடாது, அவரை கைது பண்ணி விசாரணைன்ற பேர்ல வருஷ கணக்குல உள்ள வச்சிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு தெரிஞ்சு பாஜகவுக்கு மட்டும்தான் தீவிர விசுவாசமா இருந்திருக்கு. இப்படி தன்னோட ஆப்சென்ட் அன்புமணி அப்படிங்கிற அந்த பேரோட இந்த வக்பு மசோதா மூலமா அவரு தன்னை அடிமை அன்புமணின்னும் டயர் நக்கி அன்புமணியும் அப்படின்றதும் அந்த அந்த பதவிகளுக்கும் ப்ரொமோஷன் பெற்றிருக்காரே தவிர ஆஹ் மக்களுக்கு வேற ஒன்றும் பண்ணல. அவருக்கு இந்த பட்டங்கள் தான் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இனி அனைவரும் இவரை ஆப்சென்ட் அன்புமணி, டயர் நக்கி அன்புமணி, அடிமை அன்புமணி என்றே அழைப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.